நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய நம்ம ராஜேஸ்வரி பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, பார்த்தா என்ன நடக்கும் பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான தொடராக தான் நம்ம மல்லி தொடர் ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அப்படியே நம்ம வண்டி அப்படியே சும்மா கார் பளிச்சுன்னு இருக்கே, பல பல பலன்னு இருக்கே, யார் இந்த காரை இப்படி வாட்டர் வாஷ் பண்ணதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. புதுசாக ஒருத்தர் வேலைக்கு சேர்ந்துக்கிறாரு, பையன் அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு தக்காளி பழம் மாதிரி இருப்பாரு, வேலையெல்லாம் சும்மா தரமாக செஞ்சு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கிட்ட போடுறாரு. உடனே ராஜேஸ்வரி வந்து அவங்கள நான் பார்த்து டிப்ஸ் தரணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம தலைவன் என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் உள்ள வேலை செஞ்சுன்னு இருக்காரு, அங்க ரொம்பவே டஸ்டா இருக்கு மேடம், நீங்க போக வேணாம், என்கிட்ட கொடுங்க நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க இந்தாங்க 500 டிப்ஸ் கொடுத்துருங்க. அட யாரு காசை யார் எடுத்து கொடுக்குறது அடங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் விஜய் ஒரு பக்கம் எட்டி பார்த்துன்னு இருக்காரு. உடனே நம்ம ராஜேஸ்வரி கொடுத்த காசை இவர் எட்டு வந்து கொடுத்து அதை வாங்கின நம்ம விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுதான் ஆனா திமிரு கொழுப்பு அகங்காரம் எல்லாமே சேர்ந்துருக்கு. இது வரைக்கும் வாட்டர் வாஷ் பண்ணி இந்த மாதிரி பளிச்சுனே வந்ததில்லை, இன்னைக்கு தான் கொடுத்து அனுப்புறாங்க மேடம். எல்லாம் எதுக்காக? எல்லாம் காசு இருக்குன்ற திமிரு, பணம் வச்சுன்னு இருக்குன்ற அகங்காரம். ஏன்னா டே உழைக்கிறவன காசு கொடுக்குறாங்க, நல்ல விஷயம் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்ல, அவங்கவுங்க உழைப்புலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதை விட்டு இவங்க வந்து நம்ம விஜய் சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு அந்த சொத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இதுதான் ரொம்ப too much of the everything அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி இருக்கட்டும்டா, அப்படியே கடை இருக்கட்டும்டா, தானம் பண்ணுறாங்களா அது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஆமாங்க நல்லதுதான், அதுக்கு நானும் சல்யூட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார் எட்டுனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம விஜய் இருந்துன்னு மறைஞ்சிருந்தே பார்த்துன்னு இருக்காங்க ஒரு பக்கம், ஐயோ எப்படியோ நம்ம அக்கா போயிட்டாங்க நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. எப்படி இருந்தாலும் அவர் இந்த காசை தரமாட்டாருன்னு. ஆனால் ஓனருங்களும் இருக்காங்களே, ஓனரு தங்கமான ஓனர் ஆட்டுங்குது. உடனே நம்ம விஜய் வாப்பாங்க இந்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நீ தான் கார் நல்லா சர்வீஸ் பண்ண, அதை பாராட்டி அவங்க காசு கொடுத்துட்டு போனாங்க, அதை உங்ககிட்ட கொடுக்கலாம் எனக்கு மனசு உறுத்தலாக இருக்கா, அதனால தான்ப்பா உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இது உன்னோட காசு நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசார கொடுக்குறாங்க. சார் நீங்களும் தானே அதை வேலை செஞ்சீங்க, ஆளுக்கு பாதி பாதி எடுத்துலாம்னு சொல்லிட்டு 250 ரிட்டர்ன் பண்ணிடுறாரு. ஏன்னா நம்ம விஜய் யாருக்கிட்டே திருடலை, பொய் சொல்ல, பிச்சை எடுக்கல, அவங்க வேலை செஞ்சு உழைப்புக்காக வந்த காசை ஷேர் பண்ணிடுறாங்க. அது யாரு கொடுத்தானே அதனால அது பிரச்சனை இல்லை, இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு இன்னும் நம்ம விஜய் இங்கே வேலை செய்யற விஷயம் தெரியவே தெரியாது. தெரிஞ்சுன்னா சும்மா சம்பவம் செஞ்சு விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் இங்கே வரவே முடியாத மாதிரி சம்பவம் செஞ்சிருவாங்க. அந்த சம்பவத்தை பார்க்கவும் முடியாது, ஒரு பக்கம் பேசவும் முடியாது, அந்த மாதிரி வேற லெவல் சம்பவமா இருக்கும். ஆனால் நம்ம விஜய் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே ஒரு பக்கம் போக போதா இல்லை இப்படியே வரப்போதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண் கூட தெரிஞ்சுக்க போறீங்க. தொடர்ந்து நம்ம Kowshika review பார்த்துக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க ஸ்கூலுக்கு போறாங்க. போற தவளை ஒரு பக்கம் கேலி கிண்டல் எல்லாம் அதிகமாக இருக்கு. என்னம்மா வெண்பா, உங்க அப்பா அப்படி பண்ணிட்டாரா, உங்க அப்பா இப்படி பண்ணிட்டாரா, சொத்தெல்லாம் இழந்துட்டீங்களா, வீட்டை விட்டு துரத்தி வச்சிட்டாங்களா, சொத்தெல்லாம் இழந்துட்டீங்களா, என்ன எதோ சொல்றாங்க, உங்க அப்பா சரியான கேப் மாதிரியா முள்ள மாதிரியா முடிச்சு வைக்கான்னு சொல்லிட்டு வார்த்தைகளை சின்ன பிஞ்சு மனசுல அப்படியே சும்மா அள்ளி கொட்டி வச்சிருக்கா அந்த ராஜேஸ்வரி வெண்பாவும். அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் அது இது வாங்கி தந்து இந்த மாதிரி பேசுங்க, உங்களுக்கு டெய்லி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஞ்சு மனசுல நெஞ்ச வச்சிருக்காங்க. அவங்களும் அதே மாதிரி வந்து பேச, ஆனா அங்க ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க தாங்க டீச்சர்ன்றதுக்கே ஒரு தரமான டீச்சர்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கிறாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. அழகு முக்கியம் இல்லை, அங்க பேசுற மனம் அந்த குணம் தான் முக்கியம். அந்த இடத்துல அந்த டீச்சர் போயிட்டு என்ன பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு கேலி பண்ண கத்தந்தது, இந்த மாதிரி பழக்கத்தை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க, ஒரு விஷயத்தை உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க தவிர்த்துட்டு அதை ஒதுக்கிட்டு ஓரம் போயிடும், அதை விட்டுட்டு அவங்கள கேலி பண்ணி அதை வச்சு அவங்கள கஷ்டப்படுத்தி அந்த கஷ்டத்தை பார்த்து நீங்க சந்தோஷப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு நல்லா நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி பொட்டுன்னு சொல்லிட்டாங்க. இந்த வார்த்தையை கேட்டதான் அவங்க எதுவுமே பேசலைங்க. சைலண்டா ஒரு பக்கம் மௌனமே சிறந்தது, இதுக்கப்புறம் பேச ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மௌனத்தோட ஒரு பக்கம் சிரிப்பும். நம்ம வெண்பா பாக்குறமே அந்த டீச்சரை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதானே அந்த டீச்சர் கூட க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சுறாங்க. அந்த டீச்சரை ஒரு பக்கம் ரொம்பவே அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்காங்க, நல்லா பேசவும் பேசுறாங்க. நம்ம வெண்பா எந்த டவுட் இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்கறேன். வீட்டுக்கு வந்து மல்லியம்மா கிட்ட ரொம்பவே சொல்றாங்க, உங்களை மாதிரியே அழகாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு எந்த டவுட் இருந்தாலும் சொல்லி தராங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சரை பத்தி வர்ணிக்காத நேரமே இல்லை. நம்ம விஜய்க்கும் ஒரு பக்கம் மல்லிக்கும் ஒரே ஆச்சரியம், யார் அது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்களே, அவங்கள பார்க்கலாமே பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு டாட். அந்த டீச்சரை வச்சு தான் வெண்பாவும் மறுபக்கம் ராஜேஷ் நம்ம விஜய் இருக்கார்ல மல்லி, இவங்க மூணு பேரும் அப்படியே சும்மா தனித்தனி தனியா கட்டு பண்ணி அப்படியே சும்மா பிரிக்கணும்னு முடிவுல இருக்காங்க. அந்த டீச்சர் நம்ம ராஜேஸ்வரியோட கையால் தாங்க அழகா இருக்கிறதுனால நல்லா போய் சொல்லி அழகா சும்மா அல்வா துண்டு மாதிரி நம்ம வெண்பா மனசுல அப்படியே சும்மா ஆசையை வளர்த்து ஒரு பக்கம் வெண்பாவை நடு தெருவுக்கு கூட்டின்னு வரணும், அதுக்கப்புறம் விஜயை நடு தெருவுக்கு இழுத்துன்னு வரணும், இதை வச்சே மல்லியை டைவர்ஸ் பண்ண வச்சு இவளை ஒரு பக்கம் திருமணம் பண்ண வைக்கணும், அந்த சமயத்துல இருக்கு அந்த விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. என்னடா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் கேவலமான வேலை செஞ்சுன்னு இருக்கா அந்த ராஜேஸ்வரி, அவளுக்கு வேற வேலை மயிரே இல்லையடா, ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் பண்றா, அதை பார்க்கும் போது ரத்தம் கொதிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது என் காதுல ஒரு பக்கம் அப்படியே சும்மா ஓசை குக்கு கூ குக்குன்னு வந்துகிட்டே இருக்கு. என்னங்க பண்றது, நான் என்ன பண்ணட்டும் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை வந்திருந்தா நானும் அதை பார்த்துக்கிட்டு ஒரு பக்கம் தயங்கிக்கிட்டு போயிட்டே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் புலம்ப முடியாது. வாழ்க்கையில எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாமளும் சந்தோஷமா எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே தான் போய் ஆகணும், வேற வழி இல்லை. எடுத்துக்காம ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்றதுனால ஒன்றும் நடக்க போறதில்ல. அதனால டேக் it easy அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலிசியில நம்ம பாட்டுக்கு நம்ம எடுத்துட்டு போயினே இருந்தால் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், கும்முன்னு இருக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வுகள் டெய்லி நடந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையா, அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுற பொம்பளையா நல்லா வந்ததா சரித்திரமே இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.